நீங்கள் Kajal வைக்கக்கூடிய ஹேபிட் இருக்கவங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். யாரெல்லாம் Kajal வச்சு அவங்க கண்ணு அழகாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போது Kajal வந்து கண்ணு வந்து என்ன அப்படின்னா சூரியனோட சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி அழகான பெரிய கண்கள் நல்லா பிரைட்டாக இருக்கிறது பெண்களை குறிக்கிறதும் வந்து சுக்கிரனா சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த காம்பினேஷனில் இப்போ ஒரு பீஜ மந்திரம் சொல்கிறேன். இது சூரியனை குறிக்கக்கூடிய பீஜ மந்திரம். இது வந்து கிரிணிஹி அப்படின்ற மந்திரம் சாண்ட் பண்ணுங்க. நீங்கள் Kajal கையில் வச்சாலும் சரி, பென்சிலில் வச்சாலும் சரி, நீங்கள் கண்ணை அழகுபடுத்துகிற பொருட்கள் யூஸ் பண்ணுறப்போ கிரிணிஹி அப்படின்னு வந்து சொல்லி வைங்க. இந்த பீஜ மந்திரம் சொல்லி ரெண்டு கண்ணுக்கும் வச்சுட்டு நீங்கள் வெளியே போகிறீங்க, யார் கூடயாவது பேசுகிறீங்க அப்படின்னா உங்களோட கண்ணு நல்லா உங்களோட வார்த்தைகளை விட கண்ணு பயங்கரமாக பேசும். நீங்கள் சொல்கிற விஷயங்களை அவங்க அப்படியே அக்செப்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பேச வேண்டிய இடத்துல கான்ஃபிடென்ட்டோட நல்ல தெளிவாக பேசுவீங்க. நீங்கள் வந்து போகிறப்பவே உங்களை பார்த்து யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸ் வந்து தேஜஸாக இருக்குது அப்படின்னு வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கிரிணிஹியோட சாண்டிங் நம்ம கிட்ட பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இதை மனசுக்குள்ள சொல்றதில்ல, வாய் விட்டு சொல்லணும். கிரிணிஹி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கண்ணையும் அழகா மை வச்சுக்கோங்க. ரொம்ப அழகாவும் இருப்பீங்க, பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப அட்ராக்டிவா தோணும். உங்களோட வார்த்தைகளை அப்படியே அக்செப்ட் பண்ணுவாங்க. Thank you.